Hello friends, welcome. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வல்லாரைக்கீரை துவையல். வல்லாரைக்கீரையை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இருக்கிற சான்ஸ்கிரிட் நேம் பிராமி. இப்போது வல்லாரைக்கீரை நம்ம சாப்பிட்றதுனால நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்குதுன்னு நம்ம சமைச்சிக்கிட்டே நம்ம பேசலாம். முதல்ல வல்லாரைக்கீரை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன சொல்கிறேன். வல்லாரைக்கீரையை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தது இது. இல்லை உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருந்துச்சுன்னா கூட நீங்கள் பறிச்சுக்கலாம். வல்லாரைக்கீரை, வெங்காயம், தக்காளி கொஞ்சம் தேவைக்கு அளவுக்கு, உங்களுக்கு தேங்காய் அதிகமாக வேணும்னா உங்கள் தேவைக்கு அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு உங்களுக்கு பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம கா இப்போ தாளிக்கிறதுக்கு நமக்கு கடுகுளுந்தம் பருப்பு கொஞ்சம் க கடுகுளுந்தம் பருப்பு எடுத்துக்கணும். கொஞ்சம் உளுந்து தேவையான அளவுக்கு, புளி கொஞ்சம், நல்லெண்ணெய், அப்புறம் கொத்தமல்லி. ஸோ இப்போ நம் இதுதான் நமக்கு இப்போ தேவையான பொருட்கள். இப்போ நம்ம எப்படி அதை நம்ம செய்கிறோங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. சட்டி காயணும். காஞ்ச பிறகு நம்ம என்ன செய்ய போகிறோன்னா எண்ணெய் விட போகிறோம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் எண்ணெய் விடுறேன். இப்போ இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடாகணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கடுகுளுந்தம் பருப்பு போட போகிறோம். எண்ணெய் நல்லா கொதிச்சிருச்சு. ஸோ இப்போ நான் கடுகுளுந்தம் பருப்பு போடுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் கடுகு நல்லா த பொரியிறது.
நல்லா படபடன்னு பொரியும் போது உளுந்து கொஞ்சம் வச்சுருந்தாலே நான் அதையும் போட்டுட்டேன். காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் நிறைய கூட வச்சுக்கலாம். கருவேப்பிலை, இஞ்சி கொஞ்சம் சின்னதாக கூட நறுக்கி போட்டுக்கலாம், உங்களுக்கு தேவை எப்படியோ அந்த மாதிரி. இப்போது நான் வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அப்புறம் தக்காளி போடலாம். நான் இப்போ தக்காளியை ஆட் பண்ணுறேன். இப்போயே நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ண போகிறேன். நம்ம உப்பு தேவையான அளவுக்கு இப்போ ஆட் பண்ணிட்டோன்னா சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி வதங்கும். அதுவும் கல் உப்புங்கிறதுனால கரைஞ்சிரும். பார்த்தீங்கன்னா தெரியும் வெங்காய வெங்காயமும் தக்காளியும் வதங்கிட்டே இருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா தேங்காவை ஆட் பண்ண போகிறோம்.
இப்போது வெங்காயம், தேங்காய், தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகா, உளுந்து இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகணும். ஸோ அரைக்கும் போது ஃபஸ்ட்டு தேங்காயெல்லாம் தனியாக அரைச்சிக்கோங்க. தேங்காய், இஞ்சி எல்லாம். அதுக்கப்புறம் நம்ம கீரையை போடலாம். நீங்கள் இப்போ புளி போடுறதுனால ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு கூட வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு கூட இது பண்ணலாம். நம்ம சமைக்கிறத அன்னைக்கு அன்னைக்கே சாப்பிட்றது தான் ரொம்ப ஹெல்த்தியான விஷயம். பட் இருந்தாலும் உங்களுக்கு வச்சுக்கணும், ஸ்டோர் பண்ணிக்கணுன்னாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. கருவேப்பிலை போட்டது எல்லாமே ஐட்டம் எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ வல்லாரையை நான் போட போகிறேன். நான் வல்லாரையோட காம்பெல்லாம் எடு எடுக்கலை. ஓரளவுக்கு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா காம்பெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டா போதும். ஆனால் இலை தான் நல்லா க்ளீனாக இருக்கணும். ஸோ இப்போ நான் எல்லாம் போட்டு வதக்குறேன். பார்த்தீங்கன்னா எல்லாம் வதங்கிருச்சு. நான் அடுப்பை மேக்ஸிமஸில் தான் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே இருந்துச்சுன்னா எல்லாம் வதங்கிடும். இப்போது ஒன்ஸ் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நம்ம புளி போடணும். ஒரு த்ரீ மினிட்ஸ் இப்படியே விடுங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. நான் என்ன பண்ண போகிறேன்னா புளி போட போகிறேன். புளி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாம் வதங்கிருச்சு. அப்புறம் இப்போ கருவே இப்போது கொத்தமல்லி நான் போடுறேன். கொத்தமல்லி காம்பில் கூட சத்து இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு காம்பையும் கழுவிட்டு நீங்கள் நறுக்கி போட்டிங்கன்னா நல்லது.
இப்போ லைட்டாக இன்னும் ஒரு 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 நிமிஷத்துக்கு இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இதை நல்லா தண்ணி இங்கே லைட்டு கொஞ்சம் இருக்குது, அது போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கணும். அப்புறம் கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு இருக்கிறது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தேங்காய், அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி சாலிடாக போட்ட ஜிஞ்சர், இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு க நான் மிக்சியில் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் மித்த மிச்சது வெங்காயம், தக்காளி, வல்லாரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் இன்னொரு கல் போட்டு அரைக்கலாம், இன்னொரு இன்னொரு கிரைண்ட் போட்டுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா இருக்கிற தே ஆஃப் பண்ணி கொஞ்சம் ஆற வச்சுட்டு தேங்காவை செப்பரேட் பண்ணி எடுத்துக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு தேங்காயையும் ஜிஞ்சரையும் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு பின்ன மிச்சம் இருக்கிற எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன், கொஞ்சம் ஆற வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆற வச்சுட்டு எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேன், மிக்சி போட்டிருக்கேன். எல்லாம் இப்போ மா நல்லா கன்சிஸ்டன்சி வந்து எல்லாமே நல்லா மா நம்ம சட்னி லெவலுக்கு வந்துருச்சு, பதத்துக்கு வந்துருச்சு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இப்போ கதம்ப சட்னி எல்லாம் நம்ம வீட்டில் பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து கொஞ்சம் வல்லாரையும் நம்ம போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். இது ஆல்மோஸ்ட் அப்படி தான் நம்ம கதம்ப சட்னி பண்ணுற மாதிரி இப்போ வல்லாரையை நம்ம அதில் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இப்போ உங்களுக்கு வந்து வெங்காயம் தக்காளி வேண்டாம், நீங்கள் நீங்கள் த வெங்காய தக்காளியை ஸ்கிப் பண்ணிட்டும் நீங்கள் அரைக்கலாம், அதுவும் டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்கும். நம்ம தேங்காவும் உளுந்தும் போடுறோம் இல்லையா, அந்த டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம இதில் போட்ட உளுந்து நம்ம போனுக்கு ரொம்ப நல்லது, வல்லாரை நமக்கு பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப நல்லது, வெங்காயம் தக்காளி இப்போ இதெல்லாம் நம்ம போடும்போது நல்ல ஒரு ஆடட் இன்க்ரீடியண்ட்டாக இருக்குது. வெங்காயம் ஆக்சுவலி சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா இன்சுலினுக்கு ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அது நம்ம உடம்புல இன்சுலின் சுரக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால நம்ம சின்ன வெங்காயம் வேணும்னாலும் ஆட் பண்ணலாம், பெரிய வெங்காயம் இல்லை அப்படின்னா. இப்போ வீட்டில் எது அவைலபிலிட்டியாக இருக்கோ அதை வச்சு நம்ம இன்னைக்கு நம்ம எப்படி நம்ம வே வல்லாரை சட்னி பண்ணணும்னு பார்த்தோம். இப்போ இந்த வல்லாரை சட்னி அப்படின்னும் போது இதனால் நமக்கு என்னென்ன பயன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு போகிறவங்க இல்லை காலேஜ் போகிறவங்க, ஸ்டடீஸ் பண்ணுறவங்க, அவங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் வல்லாரையை சொல்லுவாங்க.
வல்லாரை அதுக்கு மட்டும் இல்லை, அதுக்கு நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நினைவாற்றல் எப்படி அது வந்து இன்க்ரீஸ் பண்ணுது அப்படின்னா, மூளையில் இருக்கிற நரம்புகள் எல்லாம் வந்து அது என்ன பண்ணும்னா தூண்டிவிடும். தூண்டிவிட்டு நம்மளோட வந்து ஷார்ப் ஃபங்க்ஷனிங்காக அது வந்து இன்டியூஸ் பண்ணும். ஸோ அதனால என்ன ஆகும்னா மூளை நரம்புகள்லாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், நினைவாற்றலை நமக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். இது அதுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ ம பல்லில் வந்து மஞ்சள் கரை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் கரைக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா இந்த வல்லாரை பொடியை வந்து நம்ம பல்லு விளக்கணும் அப்படின்னா பல்லுல இருக்கிற அந்த மஞ்சள் கரை போகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இப்போ ரத்த சோகை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா பிளட்ல இருக்கிற ஹீமோக்ளோபின் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அதனால நமக்கு ரத்த சோகை வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும். இப்போது சிலருக்கு பார்த்தீங்கன்னா கண்ணில் ரொம்ப எரிச்சல் இருக்கும், கண்ணில் நீர் வடி வ நீர் வரும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்குலாம் என்ன பண்ணும்னா இது க்யூர் பண்ணும். இந்த கண் எரிச்சல், கண்ணில் இந்த தண்ணி வர்றது இதெல்லாம் க்யூர் பண்ணிட்டு கண் நரம்புகளுக்கு நல்ல நமக்கு நல்ல பவர் கொடுத்து அது நல்லா நமக்கு பார்க்குற சக்தியையும் கொடுக்கும். இப்போ நவடேஸ் எல்லாம் சின்ன குழந்தைங்களாம் கண்ணாடி போட்டுட்ருக்காங்க. எவ்வளோ நம்ம சொல்கிறோம் கேரட் சாப்பிட்ணும், இந்த மாதிரி ஹெல்த்தியான ஐட்டம்ஸ்லாம் நிறைய சாப்பிட்ணும் அப்படின்னு. இப்போ அந்த சாப்பாட்டு பழக்க வழக்க முறைகள் மாறுறதுனால நம்ம உடம்புல நிறைய ப்ராப்ளம்ஸும் வருது. ஸோ நம்ம இப்போ இந்த மாதிரி vallarai keerai chutney, கேரட் இந்த மாதிரிலாம் நம்ம சாப்பிடும்போது நம்ம கண்களுக்கும் அது ரொம்ப பவர் கொடுக்கும். அது வல்லாரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா தலையில் இருக்க இளநரையை கூட போக்கும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ உடம்புல எடுத்துக்கிறோமோ அவ்வளோக்கு அளவு நம்ம உடம்புக்கு நமக்கு அது சக்தியையும் என நல்ல ஒரு நல்ல ஃபங்க்ஷனிங்காக தான் நமக்கு கொடுக்குது. இது வந்து நம்மளோட தலைமுடி, நர்வ்ஸு, நம்மளோட மெமரி பவர் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. இப்போ வல்லாரை பவுடருன்னு ஒன்று செய்யலாம். வீட்டிலே வல்லாரை பவுடர் பண்ணலாம். எப்படின்னா வல்லாரையை எடுத்து நல்லா சுத்தமாக க்ளீனாக கழுவி வெயிலில் காய வச்சு நல்ல ஒரு கரு ஒரு நல்ல ஒரு நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா வல்லாரை பொடி கிடைக்கும். இந்த வல்லாரை பொடியோட யூசேஜ் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் வல்லாரை எடுத்துக்கோங்க, அதோட மலத்தேன் இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி காலையிலையும் ஈவினிங்கும் நம்ம சாப்பிட்டுட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் ஞாபக சக்தி இன்க்ரீஸ் ஆகும், பிரெயின் ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி இதை வந்து ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்து எக்ஸாம் வருது அதுக்காக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வீட்டில் இருக்க எல்லாருமே சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஸோ இன்றைக்கி நான் இதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். Thank you friends. கண்டிப்பாக என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸும் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீட்டிலே எவ்வளோ சிம்பிளாக நம்ம இயற்கை முறையில் நம்ம எப்படி நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிடலாம் அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் இருந்தும் பார்க்கலாம். இன்னும் நிறைய டா புது புது வெரைட்டிஸோடு நம்ம மீட் பண்ணுறோம். Thank you.